Hello friends, welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா பச்சடி எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அதாவது புளிச்சக்கீரை வச்சு ஒரு பச்சடி, இல்லைனா புளிச்சக்கீரை ஊறுகான்னு சொல்லலாம். இந்த புளிச்சக்கீரை ஊறுகாவை எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறது, இந்த புளிப்புத்தன்மையே தெரியாமல், புளிச்சக்கீரையோட புளிப்புத்தன்மையே தெரியாமல் இந்த ஊறுகாவை ரொம்ப டேஸ்ட்டாக அவங்க செய்வாங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம், அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த மாதிரி பாரம்பரியமான உணவை வந்து ஒன்று மண் சட்டியில் செய்யணும், இல்லைனா இரும்பு கடாயில் செய்யணும். நான் மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் 75 கிராம் காஞ்ச மிளகாவை போட்டுட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருவோம். எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பக்கம் இதை எடுத்து வச்சிடலாம். அதே மண் சட்டியில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 துண்டு பெருங்காய கட்டி சேர்த்துக்கோங்க. பெருங்காய கட்டி சேர்க்கும் போது நல்ல வாசமாக இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மல்லியோட நல்ல வாசம் வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நிறம் வந்து மாறக்கூடாது. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த மிளகாவும் சூடு ஆறிடுச்சு. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வர கொத்தமல்லியும் நல்லா சூடு ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொர கொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய கட்டு புளிச்சக்கீரையை வாங்கி நல்லா சுத்தம் படுத்திட்டு காம்புகளெல்லாம் நல்லா நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவியும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கிராம் கணக்கில் சொல்ல போனால் கழுவின பிறகு 375 கிராம் இருக்குது. இதை அப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா சூடானோன்னு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணையும் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம். எல்லா புளிச்சக்கீரையும் சேர்த்த பிறகு கை விடாமல் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டுருங்க. அந்த 4-5 நிமிஷத்துலேயே புளிச்சக்கீரை வந்து நல்லா வெந்து வரும். புளிச்சக்கீரையில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அயன் சத்து அதிகமாக இருக்கனால குழந்தைங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். புளிச்சக்கீரைன்னு சொன்ன உடனே குழந்தைங்க ஓடுற குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு அப்பளம் இல்லைன்னா சிப்ஸோட நல்லா இந்த பச்சடியை வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க கொரகொரப்பான பொடியை இப்போ சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கு பிறகு நம்ம தாளித்து விட்டுறலாம். இதுக்கு புளிச்சக்கீரையில் இந்த மசாலாலாம் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பச்சடியை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மாத கணக்கு வச்சு சாப்பிடலாம். ஆனால் இதை நீங்கள் செஞ்ச உடனே 2-3 நாளையிலேயே காலியாகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம பச்சடியை தாளித்து விட்டுருவோம். அதில் பேன் வச்சுருக்கேன். அதில் 1/2 கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இதில் நம்ம 10 வெள்ளை பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். கோங்குரா பச்சடியை தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். முக்கியமாக தயிர் சாதத்துக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருக்கு. நம்ம புளிச்சக்கீரையில் சேர்த்துக்கலாம். இந்த அருமையான கோங்குரா பச்சடியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் டேபிளில் கண்டிப்பாக இந்த டிஷ் டெய்லி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டானது. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைகளே இதை செய்ய சொல்லி அடம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இதை நீங்கள் அவசர நேரத்துக்கு காலையில் இட்லி தோசைக்கு இல்லைன்னு சப்பாத்தி பூரிக்கு கூட எதுவுமே நீங்கள் சைட் டிஷ் செய்யாட்டி கூட இந்த மாதிரி பச்சடி வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வந்து நல்லா உறிஞ்சி இருக்குது. இப்போ கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம சூடு ஆறினோடனே கண்ணாடி பாட்டிலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 4-5 மாதம் வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.